அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. அதாவது எனக்கு தெரிஞ்சவா ஒருத்தர், அவாட்ட போய் ரொம்ப வேண்டியவா, அவாட்ட போய் ஒரு நிமிஷம் பெண்ணை கொடுங்க. பெண்ணெல்லாம் கொடுக்க மாட்டேன் சார். என்ன இது கொடுக்க மாட்டேங்கிறாரு. பெண்ணை ஏன் கொடுக்க மாட்டேங்குது? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் சார். ஏன் எனக்கு புரியல. பெண்ணு கொடுத்தா சண்டை வந்துடும் சார். சார் பெண்ணு கொடுத்தா எது சார் சண்டை வருது? கிஃப்டாலாம் பெண்ணு கொடுக்குறாளே தெரியல. அவர் ஏதோ ஒரு விஷயத்த சொன்னார், சரி அது பக்கம் நம்ம விட்டாச்சு. அப்போ இது யோசனை வருது, இது கொடுத்தா கொடுக்கக்கூடாது. இன்னொருத்தட்ட போய் கத்தி ஒரு நிமிஷம் கொடுங்களா, அதை அறுக்கிறதுக்கு கத்தி வேணும், பூ அறுக்கிறதுக்கு கத்திரிக்கோள் கொடுங்க. சிசரை கையில கொடுக்க மாட்டேங்கிற, கீழே வச்சு விடுறோம். ஒருவேளை கையில படக்கூடாதுன்னு சொன்னாலா, இல்ல இரும்பு கொடுக்க மாட்டேன் சார். அட்டாட்டே இரும்பு கொடுக்க மாட்டேங்கிறா. சாயந்தரம் ஆனா சில பேர் உப்பு கொடுக்க மாட்டாங்க. அது வெள்ளிக்கிழமை உப்பா அதுக்கு மாறி ஏதாவது சொல்லிடுவான், அதெல்லாம் கொடுக்க மாட்டான். என்ன சாயந்தரத்துக்கு மேல கொடுக்க மாட்டா, என்ன வாங்க மாட்டா, என்ன கடனா கேட்க மாட்டான். இப்ப இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அப்ப நம்ம தெரிஞ்ச வாட்டை, புரிஞ்ச வாட்டை, ரொம்ப வேண்டின வாட்டை எதை வாங்கக்கூடாதுன்னு நம்ம நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி முதல்ல வாங்கக்கூடாது என்னன்னா கடன். ஏன்னா கடன் வாங்கினா சண்டை வந்துடும், பணத்தினால தானே சண்டை வருது. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கக்கூடாதது அல்லது வாங்கக்கூடாது. உப்பு கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அடுத்து எண்ணெய் கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கக்கூடாது. குறிப்பாக சனிக்கிழமை எண்ணெய் கொடுக்கறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. பரிகாரத்துக்காக கொடுக்கலாம், அது வேணா வச்சுக்கலாம் ஒன்று. அடுத்தது பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா, சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வர்ணத்தை தூக்கி கொடுப்பான் செவ்வாய் வெள்ளி, அப்படி கொடுக்கக்கூடாது. தங்க க வாடகை கொடுக்குறது, தங்கம் வந்து நீ போட்டுன்னு போறியா போட்டுன்னு போ அப்படின்னு சொல்றது. சில பேர் செருப்பு, அவ செருப்பை இன்னொருத்தர் போட்டுன்னு போவா, தயவு செய்து அதை உபயோகிக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா காலனியில நமக்கு சொல்ற சனி பகவான் புதியங்கால தான் வருவார். அதனால காலனி மற்றவா காலனியை உபயோகிக்க கூடாது. இது ரொம்ப முக்கியம். வஸ்திரம், பழைய வஸ்திரத்தை சனிக்கிழமை நாள் நம்ம வாங்கி போட்டுக்கூடாது, கடன் வாங்கி போட்டுக்கூடாது. அதுல ரொம்ப கவனம் என்பது தேவை. அடுத்தது பார்த்துட்டோம்னா இரும்பு சம்பந்தமான விஷயங்கள் கடனாக வாங்கப்படாது. இரும்பு சம்பந்தமான விஷயங்கள் வாங்கக்கூடாது. பேங்க்ல கடன் வாங்கலாமா சார்? அதெல்லாம் வாங்கிக்கலாம். அது நமக்கு காருக்காக கடன் வாங்குறேன், டூ வீலருக்காக வாங்குறேன், லாரிக்காக வாங்குறேன், ஜேசிபிக்காக வாங்குறேன், டிராக்டருக்காக வாங்குறேன், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மிஷினரிஸுக்காக வாங்குறேன், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி மற்றவாட்டேருந்து கடன் வாங்குறத பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா மற்றவாட்டேருந்து ஒரு ஒரு பொருளை வாங்கினா அது திருப்பி கொடுக்கணும். அது கொடுக்கறது வெள்ளிக்கிழமை நாள் திருப்பி கொடுக்கறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. அதனால மற்றவாட்டேருந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் கடன் வாங்குறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது, கிடையாது, கிடையாது. அதனால மற்றவாட்டை இந்த பொருட்கள் கடனாக கொடுக்கவும் கூடாது, கடனாக வாங்கவும் கூடாது. இது மட்டும் நம்ம பார்த்துட்டா நல்ல பலன்கள் கூடி வரும். நன்றி, நமஸ்காரம்.